வயசான காலத்துல அஜித்துக்கு இதெல்லாம் தேவையா? கார் ரேஸில் செலவு செய்யும் பணத்தை ஏழை குழந்தைகளுக்கு செலவு செய்யலாமே. அஜித்தை பார்த்தால் எனக்கு பாவமாக இருக்கு என்று பாடகி suchitra பேசியிருப்பது அஜித் ரசிகர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகராக இருப்பவர் நடிகர் ajith kumar. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் கலந்து கொண்டார். ajith kumar racing என்ற பெயரில் இவரது குழு கலந்து கொண்ட அந்த போட்டியில் மூன்றாவது இடம் பிடித்தது. சினிமாவை காட்டிலும் அஜித்துக்கு அதிகம் பிடித்தது கார் ரேசிங் என்பது அனைவரும் அறிந்ததே. விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி படங்களை முடித்துவிட்டு ரேசிங்கில் இனி தீவிரமாக செயல்படுவேன் என்றும் அஜித் அறிவித்தார். இனிமேல் வருடத்திற்கு ஒரு படம் தான் நடிப்பேன் என்றும் தெரிவித்திருந்தார். இதனிடையே அஜித் ரேசிங்கில் வெற்றி பெற்றதற்கு சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் என பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வரும் சூழலில் பாடகி suchitra அஜித்தை கடுமையாக விமர்சனம் செய்திருப்பது அஜித் ரசிகர்களை கடுப்பாக்கியுள்ளது. இது தொடர்பாக suchitra நேற்று இன்ஸ்டாகிராம் லைவில் பேசுகையில், அஜித் குமாருக்கு வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையா? சினிமாவில் நடனமாட முடியவில்லை, சண்டை காட்சிகளில் சரியாக நடிக்க முடியவில்லை. இப்படி இருக்கும்போது உடல் வலிமை கொண்ட நபர்கள் பங்கேற்கும் கார் ரேஸில் ஏன் கலந்து கொள்ள வேண்டும்? பேசும்போதே மூச்சு வாங்கி கொண்டு பேசுகிறார். ஏன் அதிகப்படியான பணத்தை கொண்டு போய் கார் ரேஸில் கொட்ட வேண்டும்? அந்த பணத்தை தமிழ்நாட்டில் ஏழை குழந்தைகளின் படிப்புக்காக செலவு செய்யலாமே. இப்போது எனக்கு விஷாலை பார்த்தால் பாவமாக இல்லை, அஜித்குமாரை பார்த்தால் தான் பாவமாக உள்ளது என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் suchitra. இது சோசியல் மீடியாவில் புயலை கிளப்பியுள்ள நிலையில் சுசித்ராவின் இந்த பேச்சுக்கு அஜித் ரசிகர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர்.